கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவரில் நிலைத்திருக்கிற எவனும் பாவம் செய்கிறதில்லை, பாவம் செய்கிற எவனும் அவரை காணவும் இல்லை, அவரை அறியவும் இல்லை. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது, அவர் எழுதும்போது, கர்த்தருக்குள் இயேசுவில் நிலைச்சிருக்க ஒருத்தன், உண்மையா அவருக்குள் நிலைச்சிருக்க ஒருத்தன் பாவம் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஒருத்தன் பாவம் செஞ்சுட்டு இருக்கான்னா அவன் கர்த்தரை, அவன் இயேசு கிறிஸ்துவை அறி காணவும் இல்லை, அறியவும் இல்லையா. இயேசு கிறிஸ்துவ மட்டும் எதுவுமே தெரியாது அவனுக்கு, அப்பதான் பாவம் செய்வான்னு சொல்றாரு. ஆனா அந்த வேலையில பார்த்தீங்கன்னா நம்ம அநேக பேர் வந்து நம்ம பாவம் நம்ம பாவம் செய்கிறோம். பாவம் செய்கிறோம்னா அப்போ கர்த்தரை அறியலைன்னு பார்த்தீங்கன்னா சரி வேண்டிய பிரகாரம் அறியலை, கர்த்தரை இன்னும் முழுமையாக அறியலை. ஏதோ ஒரு பாட்டு அவர் அற்புதம் கொடுக்குறாரு, ஏதோ ஒரு ஆங்கிளில் கர்த்தரை படிச்சு கர்த்தரை தெரிஞ்சிருக்கோம். ஆனால் அவரை முழுமையாக தெரியாததுனால தான் நம்மள்ட்ட பாவம் வருது. நம்ம வந்து மெய்யாகவே தேவன் யார், இயேசு யார், தேவனுடைய குமாரன், அவரை குறித்து இன்னும் நீங்கள் அறிஞ்சு போயிட்டீங்கன்னா உங்களோட பாவம் வரவே செய்யாது. இந்த உலகத்தின் பாவம் உங்களை மேற்கொள்ளாது. இந்த வேளையில நம்ம ஏதாவது பாவம் நம்மளை மேற்கொண்டு அப்படியே நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கோமானால், நம்ம சர்ச்சைக்கு போவோம், தேவனை அறிஞ்சிருப்போம், பாடுவோம். ஆனால் பாவம் நம்ம தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. சில பாவங்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம இன்னும் தேவனை அறிய வேண்டிய அறியலை. இந்த வேளையில் நம்ம அறிக்கை பண்ணுவோம், பாவத்தை அறிக்கை பண்ணுவோம். இன்னும் தேவனை அறியதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம், இன்னும் அவரை நெருங்குவோம், நேரம் கொடுத்து நெருங்குவோம். எல்லா பாவங்களும் தேவன் விடு-, விடுதலை கொடுப்பார். இந்த பூமியிலையும் ஒரு பரிசுத்தமான சாட்சியுள்ள வாழ்க்கை கர்த்தர் தருவார், ஜெயமுள்ள வாழ்க்கை தருவார். அர்ப்பணிப்போம், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். நம்ம அர்ப்பணிப்போம், தேவனை கிருபை செய்வாராக. ஆமென்.